தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே இருக்கக்கூடிய பெரியதாழை என்ற கிராமத்தில் அவரே பனையேறி கள் இறக்குகின்ற ஒரு போராட்டத்தை அறிவித்து இருந்தார். இந்த செய்தி எங்களுக்கு தெரிந்த உடனேயே நாங்கள் உடனடியாக நான் கள் உணவல்ல, அது ஒரு விஷம் என்று என்னுடைய முகநூலில் பதிவு செய்ததோடு பனை மற்றும் தென்னை மரங்களிலிருந்து கள் இறக்குவதற்கும் அதே போல சாராயம், நாட்டு சாராயம் காய்ச்சுவதற்கும் முற்றாக தடை செய்யப்பட்டிருக்கிறது.
நீ ஆளை வச்சு சாராயம் காய்ச்சி விற்கலாம், குடிக்க வச்சு பல லட்சம் பேர் தாலி இருக்கலாம். நாங்கள் பனை ஏறி கல் இருக்கக்கூடாது. கல்லென்ன நான் கண்டுபிடிச்ச மாதிரி போயிட்டு இருக்கிறீங்க. என் பரம்பரை பரம்பரையாக இருக்குது. தமிழன் வாழ்க்கையோடு இணைந்த ஒன்று பனையும் அதன் பாலும். இதெல்லாம் விளையாட்டாக இருக்குது. பக்கத்தில் இருக்க புதுச்சேரியில் இருக்குது, அங்கேயும் தான் சாராயம் இருக்குது. ஆனால் கல் இருக்குது, கேரளாவில் இருக்குது, ஆந்திராவில் இருக்குது, கர்நாடகாவில் இருக்குது. இங்கே மட்டும் ஏன் இல்லை? அது காரணம் சொல்லு.
ஏற்கனவே கள் இறக்குவதற்கு தடை இருக்கிறது, எனவே அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தியிருந்தோம்.
ஏன் மாநிலத்தில் மட்டும் அது எப்படி மதுவாச்சு? ஏன் மாநிலத்தில் மட்டும் எப்படி கல் போதை பொருளாச்சு? பதில் இருக்கா? இந்த விசாரணையெல்லாம் எத்தனை விசாரணை பார்த்தேன் நான்.
இந்த கள் உணவு அல்லங்க. உணவுக்கு சில வரைமுறை இருக்குது. எல்லாவற்றையும் உணவாக எடுத்துக்கொள்ள இயலாது. மிருகங்களும் கூட புலியை பசித்தாலும் கூட புல்லை தின்பது கிடையாது. ஆடு பசித்தாலும் இன்னொரு ஆட்டையோ மாட்டையோ கடிச்சு தின்னாது. எல்லாம் ஒரு இலக்கணம் இருக்குது.
இதெல்லாம் சும்மா இது குழந்தைகளுக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு. இப்போ முக்கியமான நிகழ்வுங்கிறது திருமணம். எப்படியும் திருமணம் நடத்தி வைப்போம். அப்போ குழந்தைக்கு பண்ணி வைப்பீங்களான்னு கேட்பீல. என்ன சொல்லுங்க. நான் மாட்டுக்கறி விரும்பி திம்பேன். என் மகனுக்கு, மாவீரனுக்கு நீ மாட்டுக்கறி ஊட்டுவியா? இதெல்லாமா ஒரு கேள்வி. பெரிய புத்திசாலித்தனமா கேள்வி எழுப்புது. சீமான் உன் மகனை வந்து பணம் பெற ஏற விட பைத்தியக்காரப்பல என்ன இப்ப ஏறுறதுன்னு அவை நினைச்சா ஏறுவா.
கள்ள குறித்து தமிழ் இலக்கியங்கள் இவர் என்ன இந்த தமிழ் தேசியம் பேசுகிறாரோ அந்த தமிழ் தேசியத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய நூல்கள் திருக்குறள் மற்றும் சிலப்பதிகாரங்களில் தெளிவாக அந்த ஆரம்பமே கள் உண்ணாமையை வலியுறுத்தி எல்லோரும் பாடியிருக்கிறார்கள், எல்லோரும் சொல்லியிருக்கிறார்கள்.
கலிகள் கலிகட்கு நீட்டத்தம் கையால் கலிகள் கலிகள் விதிர்த்திட்ட வெங்கல் துளி கலந்து, வெங்கல் துளி கலந்து ஓங்கு எழில் யானை மிதிப்ப சேராகுமேன்னு சங்க இலக்கியத்துல பாட்டு இருக்கு. அதுக்கு என்ன பொருள்? கல்லை குடிக்கும் போது சிந்திர கல்லு நுரை அதெல்லாம் தெருவெங்கு நிறைஞ்சு கிடக்கும் போது அதுல மிதிச்சு போன யானை நடந்து போகும்போது அந்த கல்லோட சேர்ந்த மனம் வீசுதுறாங்கிறான் சங்க இலக்கியத்துல. இங்க பல பேர் நாங்க கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கான். அது அதிகமான அவையும் கல்லுண்டு கொண்டு பேசிக்கொண்டு இருந்தாங்கிறான். இது என் வாழ்வியலோட கலந்த உணவு. எந்த கொம்பாதி கொம்பனுக்கு விட்டு கொடுக்க முடியாது.
இதையெல்லாம் உள்வாங்கிக் கொண்டுதான் வந்து தமிழ்நாட்டில் வந்து பூரண மதுவிலக்கு, அது கள்ளோ சாராயமோ பீரோ பிராந்தியோ அல்லது போதை வஸ்துக்கள் கஞ்சாவோ எதுவாக இருந்தாலும் தமிழ் சமுதாயத்தை கெடுக்கக்கூடாது. அதுக்கு எதிராகத்தான் வந்து நாங்கள் மக்கள் இயக்கம் நடத்தி வருகிறோம்.
இவங்க போற்றுகிற தலைவர் பெரியாரே என்ன சினிமா பாக்குறத விடவா கல்லு கேடு, எதுக்கு கல்லு கடையை மூடுறாயின்னு கேட்டது இருக்கே. அனுப்பாட்டா? நீ சாராய ஆளை வச்சிருக்க, அதுல இருந்து நேரடியா உற்பத்தி முதலாளியும் விற்பனை முதலாளியும் நீயே இருக்க. நீ காய்ச்சிட்டு வந்து டாஸ்மாக்ல விற்கிற. இந்த சரக்கு கல்லு கடையை திறந்து விட்டா அந்த வியாபாரம் படுத்துக்கிறோம். இதை தவிர வேற ஏதாவது காரணம் இருக்கா சொல்லு. வேற ஏதாவது காரணம் இருக்கா? அப்புறம்
எந்த காரணத்தை கொண்டும் எந்த சூழ்நிலையும் கள்ளை அனுமதிக்க முடியாது. அதுக்காக சாராயத்தை அனுப்பி பீரை அனுப்பினா புரியுது. கள்ளை அனுமதிக்க முடியாதுன்னு சொன்னால் மற்றதும் அதுக்குள் வந்து அது ஒரு குறியீடு, அவ்வளவுதான், அனுமதிக்க முடியாது.
பெரிய வியாபாரியே சொல்கிறார், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். உங்கள் அப்பா நான் சொல்லுகிறேன், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். அது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன் உங்கள் உடலை கெடுத்துக் கொள்கிறீர்கள்? அதை கடை விற்கிறது அது நான் தான், அது நான் தான்.
சீமான் பட்ட வெட்ட வெளியில பனைமரத்தில் ஏறி கல் இறக்கின்றதாக அவர் சொல்றார். கல் அதுக்கு வந்து முதல்ல வழக்கு போடணும்.
அந்த விசாரணையை நான் எதிர்கொள்ள தயாரா இருக்கேன். அதில் பார்த்துருவோம். இந்த விசாரணையெல்லாம் எத்தனை விசாரணை பார்த்தேன் நான்.
சமூகத்தில் போக்கிரித்தனத்தையும் அயோக்கியத்தனத்தையும் பொல்லாத விஷயங்களையும் பொது வெளியில ப்ரொமோட் பண்றது. தனக்கு 4 ஃபாலோயர் இருப்பான் அப்படிங்கிறதுக்காக திடீர் இது வந்து அற்பனுக்கு வாழ்வு வந்தால் அர்த்தராத்தை கொடை பிடிப்பாங்கிற மாதிரி 4% ஓட்டு வந்த உடனே தலைகீழாக குதிக்கக்கூடாது. இந்த சேட்டையெல்லாம் இனிமேல் தமிழ்நாட்டில் பண்ண முடியாது.
2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்று வரேன். அதே விவசாயி எனக்கு என்ன மட்டும் இல்ல, சின்னமா தான். நீ என்ன தேட வேண்டியதில்லை, சின்னத்திலே நான் தான் இருக்கேன். அவனுக்கு தெரியல, இது சீமா மூஞ்சின்னு கொடுத்துட்டான். சீமானதான் வரைஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு தெரியாதுல்ல தேர்தல் ஆணையத்தில் இருக்கவனுக்கு. அவனுக்கு இப்ப ஐயா அவர் தானே அது, ஐயா என்னது இது இப்படியா? சீமான் சின்னம் இல்ல, சீமானே தான் சின்னம்.
நீ ஒரு அருவாளோட வந்துக்கிற, ஊருக்கு 100 அருவாளோட வர்றதுக்கு ரெடியாக இருக்கிற, பானையை உடைக்கிறதுக்கு ரெடியாக்குறாங்க. நீ கல்லை விறக்கிறதுக்கு வந்து நீ பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்து நீ அருவாளை தூக்குனா, ஊருக்கு 100 அருவாள் வந்து பானை உடைச்சு விடுறதுக்கு தூக்குனா என்ன ஆகும்?
இந்த பார், எந்த கொம்பாதி கொம்பனு குடி கொடுக்க முடியாது. தேவையில்லாத வேலைய பனையர் கல்ல இறக்கிறவனை கைது செய்தவார் 6 மாசம்தான். ஒரு நாள் இந்த அதிகாரம் எனக்கு சிக்கும், வச்சு செஞ்சு விட்டுருவேன், பூராத்தை வச்சு செஞ்சு விட்டுருவேன்.
சீமான் வந்து தன்னை திருத்திக்கணும், இல்லைன்னா திருத்தக்கூடிய சூழ்நிலைகள் வரும். அவ்வளவுதான் சொல்ல முடியும். திருத்தப்படுவார். இனி தமிழ்நாட்டில் இந்த மாதிரி எங்கேயாவது வந்து பண்ணிப்பாங்க. அவர் சவார் இருந்ததுன்னா நான் இந்த மரத்தில் ஏறணும்னு சொல்லி ஏறிட்டோம், அப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம். அன்னைக்கு தான் இருக்குது.
இப்படி ஒருத்தன் கிளம்பிருக்காங்க பாருங்க, எங்கே பொருளாதாரம் இருக்குது என்னமோ. நேற்று நாங்கள்லாம் பனையை கண்டுபிடிச்சி அதில் கல் பதநீரை கண்டுபிடிச்ச மாதிரியே பேசிட்டுக்கிறான். பல ஆயிரம் ஆண்டுகளாக எங்களோட இருக்குது. எங்கள் மரபு சார்ந்த வாழ்க்கை முறையில் ஆடு மாடு வளர்த்தல், நாட்டுக்கோழி வளர்த்தல், வேளாண்மை செய்தல், கரும்பு, வாழை, தென்னை, பனை, இதெல்லாம்.
சீமானுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அந்நிய நாட்டில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழ் சகோதரர்கள் பணம் அனுப்புறீங்க, தயவு கூர்ந்து இது நல்லது கிடையாது. உங்களுடைய பணத்தால் தான் அதை வச்சுட்டு தான் சீமான் வந்து அரசியல் நடத்துறாரு, அதை வச்சு தான் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பண்றாரு. தமிழ் தேசியம் பேசிட்டு அவர் வந்து கழு தேசியமும் சாராய தேசியத்தை வந்து உருவாக்குறதுக்கு வந்து செய்கிறாரு.
இந்த கட்சிகள் பேசுதா? அப்ப இவர் யாருக்கானவர்கள்? இந்த ஆட்சி, இந்த அதிகாரம் யாருக்கானது? இந்த தலைவர்கள் யாருக்காக நிற்பார்கள்? என் உயிர் மொழிக்காக. ஒரு இனத்தின் உயிர், உயிர் உரிமை மொழி, அதுக்கே நிக்காம வேற எதுக்கு நிப்பான்? எதுக்கு நிப்பான்?
ஆனால் தமிழ்நாடு அரசு உடனடியாக வந்து 15ஆம் தேதி கல் இறக்கிறது மிகப்பெரிய குற்றம், தடையை மீறிந்த பெரிய குற்றம். நீங்கள் உடனடியாக வந்து வழக்கு பதிவு செய்யணும், கைது செய்யணும்.
பனை மரம் ஜாதி மரம், ஜல்லிக்கட்டுக்கு போறான்னா ஒரு ஜாதி விளையாட்டு, இதெல்லாம் என்ன? இதெல்லாம் சேட்டை தானே. பனைக்கு ஏன் ஜாதி வச்ச? அப்ப ஏன் தமிழ்நாட்டின் தேசிய மரம் தமிழ்நாட்டு மரம்னு எதுக்கு பனை அறிவிச்சீங்க? கருப்பட்டி திங்கணும் வக்கனையா, நான் பனையர்னா அது சாதி தொழிலாயிருது, அது குலத்தொழிலாயிருது. மீன் திங்கணும் வக்கனையா, கருவாடு திங்கணும், நான் மீன் பிடிக்க போனா குலத்தொழிலாயிருது. நல்லா பால் குடிக்கணும், வெண்ணெய் நெய் எல்லாம் திங்கணையா வெண்ணெய்களுக்கு, கறி திங்கணும், நான் ஆடு மாடு மேய்க்கணும்னா அது குலத்தொழிலாயிரும். கொளுத்தி எடுக்கிறேன் பாருங்க உங்களை, சேட்டை பண்ணிட்டாலே எல்லாம். பனை ஒன்றுதான், பனை என்னுடைய தேசிய மரம், அதை நான் இழக்க முடியாது. பனை அதை நினை என்பதுதான் எங்களுடைய மந்திரம். பனை அதை நினை, தாயை போல் கட்டி அணை அணை என்பதுதான் எங்களுடைய மந்திரம். இதை வந்து கல்லுன்னு மது இதெல்லாம் சொல்லக்கூடாது. இங்க சில மேதைகள் என் தம்பி எல்லாம் சொல்றான் பாருங்க, பனையிலிருந்து சார் பனஞ்சார் வரும், அதுல ஏதாவது கலந்தாத்தாங்கல்லாகும். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், Thomas Alva Edison கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்க எல்லாம் டேய் நான் வென்று வந்து இதே பனையில கட்டி வச்சு வெளுக்கிறேன்டா டேய், ஐயோ பயல்களா, சேட்டை சேட்டை. ஒருத்தன் வாத்தியாரு, ஒருத்தன் பேராசிரியர், ஒருத்தன் முதலமைச்சர். பனி இனிக்குதா சக்கரை கொடுக்கலா? டேய் நாட்டை இவங்க கிட்ட கொடுத்தா விளங்குமாடா? டேய் விளங்குமா?